2 முட்டை இருந்தால் போதுங்க. நீங்கள் செய்கிற எல்லா டிஃபன் ரெசிபிக்கும் சைடிஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, புரோட்டா, அடுத்தது ப்ரெட்டில் கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது போல் நீங்கள் இது வரைக்கும் செய்து சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபியும் கூட. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்துக்கு பதில் நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 4 பற்கள் பூண்டு பற்கள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தோட பச்சை வாசம் கம்ப்ளீட்டாக போகிற அளவுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு சிலர் நினைப்பீங்க, என்னடா முட்டையை சேர்த்து செய்கிறாங்களே கவுச்சி ஸ்மெல் வருமானு. கண்டிப்பாக வரவே வராதுங்க. ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா மறுபடியும் உங்கள் குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் இதே போல் தான் கேட்பாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கணுன்னு இதில் ஒரே ஒரு பழம் தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளி லைட்டாக வதங்கட்டும். இப்போ இதில் நான் முந்திரி பருப்பு வந்து சேர்க்க போகிறேங்க. உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு இருந்தால் சேருங்க, அப்படி இல்லாட்டினா வேர்க்கடலை, பொட்டுக்கடலை அது இருந்தால் கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்க்கும்போது இந்த ரெசிபி வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதில் மிளகு ஒரு 10 சேர்த்துக்கிறேன். எண்ணிக்கையில் ஒரு 10 சேர்த்துக்கோங்க, அதிகமாக தேவையில்லை. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் காரத்துக்காக நான் பச்சை மிளகாய் தாங்க சேர்க்க போகிறேன். ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாக்கு பதில் வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நான் கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அந்த சூட்லேயே லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிட்டேன் ஏற்கனவே. இது நல்லா ஆறணுன்னு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது போல் சேர்த்துட்டு இதில் ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கேன் முட்டை 2 முட்டையோட தோலை எடுத்துகிட்டு இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம நல்லா திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், பார்க்கும்போது இப்படி தான் இருக்கணும். பார்க்குறதுக்கு தேங்காய் சட்னி போலவே இருக்கும். முட்டையெல்லாம் சேர்த்துருக்குமே நல்லா இருக்குமான்னு கண்டிப்பாக நினைக்காதீங்க. கொஞ்சம் கூட கவுச்சி ஸ்மெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. நம்ம இதில் சேர்த்துருக்க சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, அந்த முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதக்கி சேர்த்ததுனால டேஸ்ட்டு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அது கூடவே முட்டையும் சேர்ந்துருக்கிறதுனால அப்படியே சாப்பிட்றதுக்கு மயோனிஸ் போலவே இருக்குங்க. இந்த சட்னியை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, புரோட்டா, அடுத்தது எந்த டிஃபனாக இருந்தாலும் சரி தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கட்லெட்டுக்கு கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம்.